வணக்கம், கிச்சாஸ் ஃபார்மிங்காக ஹேமலதா பாலகிருஷ்ணன். சுவையான பஞ்சு போன்ற மிருதுவான பலாப்பழ அப்பம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சுவையான பலாப்பழ அப்பம். டேஸ்ட்டு வேறு லெவலுங்க. ஒன்று கூட மீறலைன்னா பார்த்துக்கோங்களேன், எல்லாம் காலியாகிடுச்சு செஞ்ச ஒரு பத்து நிமிஷத்துலேயே. அவ்வளோ நல்லாயிருக்கு. கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செய்கிறதும் ரொம்ப சுலபம். இதை ரெண்டு விதமாக செய்யலாம். நான் இங்கே ஃபஸ்ட்டு ஒரு இதை அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த இன்னொரு விதத்தில் செய்கிறது நான் அடுத்த வீடியோவாக கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். வாங்க இப்போது சுவையான பலாப்பழ அப்பம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். குறிப்பிட்ட சீசனில் மட்டும்தாங்க கிடைக்கும், தவற விடாதீங்க. பலாப்பழத்தை உடனே வாங்குங்க, அப்பம் செய்யுங்க, சாப்பிடுங்க. பலாப்பழம் முக்கனியில் ஒன்றுங்க. இதில் இருக்கிற சத்து பார்த்திங்கன்னா ரொம்ப அசந்துருவீங்க. இதில் விட்டமின் ஏ, விட்டமின் சி இருக்குது, கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம், நார் சத்து, கார்போஹைட்ரேட்டு, இரும்பு, ஜிங்க்கு, நிறைய சத்துக்கள் இருக்குது. இது ரொம்ப குறைவான கலோரி இருக்குது. கொலஸ்ட்ரால் வந்து இதில் குறைஞ்ச அளவு தான் இருக்குது. பலாப்பழத்தை பார்த்து நிறைய பயந்து வேண்டாததை ஒதுக்கிடுறாங்க, அது ரொம்ப தப்பு. அண்டை மாநிலமான கேரளாவில் பார்த்திங்கன்னா எல்லாருடைய வீட்லேயும் இந்த பலாமரம் கட்டாயம் இருக்குது. தவறாமல் அவங்க வீட்டை வச்சு வளர்க்குறாங்க. நான் விதவிதமான டிஷ்ஷஸ் செஞ்சு ரொம்ப சுவையாக அதை உணவில் சேர்த்துக்கிறது தான் இந்த பலாப்பழத்தை ஒதுக்குறோம். நிறைய பேர் பலாப்பழம்னாவே ஐயோ அது ரொம்ப சூடு அப்படின்லாம் நினைக்கிறாங்க. உண்மையிலேயே இயற்கையில் அந்தந்த சீதோஷ்ண நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் பழங்கள் இறைவன் நமக்காக தான் படைச்சிருக்காரு. அதனால் தாராளமாக பலாப்பழத்தை குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரை சாப்பிடலாம். பலாப்பழம் நம் உடலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது, நோய் எதிர்ப்பாற்றலை அதிகரிக்க செய்கிறது. ஏன்னா விட்டமின் சி இருக்குது, இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால இந்த இது நோய் எதிர்ப்பாற்றலை அதிகரிக்க செய்கிறது. புற்றுநோயை எதிர்க்கக்கூடிய பண்பு கொண்டு இருக்குது. வெள்ளை அணுக்களை கூட அதிகரிக்க செய்கிறது எண்ணிக்கையை. நல்ல ஒரு சத்தான உணவு, நல்ல ப பலகீனத்தை எல்லாம் போக்கி உடலுக்கு தெம்பு கொடுக்கும். நல்ல ஒரு அருமையான ஸ்வீட்டு. இதை செஞ்சு பாருங்கள். அளவோடு எதை சாப்பிட்டாலும் வளமோடு வாழலாம். இன்ஸ்டன்ட் அப்பம் செய்யலாம். அதில் வந்து நீங்கள் இமிடியேட்டாக கோதுமை மாவு இல்லை மைதா மாவு இப்படி எது வேணாலும் அதுலேயும் கலந்து இந்த மாதிரி அப்பம் செய்யலாம். மைதா மாவு உடம்புக்கு நல்லதில்லை அப்படிங்கிறனால கோதுமை மாவு பெஸ்ட்டு. இப்போ நான் இங்கே உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறது வந்து பச்சரிசி மாவு ரெடி பண்ணி அதை செஞ்சுருக்கேன் பாருங்கள். இல்லை பழுத்த பலாப்பழ சுளைகள் ஆறு, பெருசாக இருந்தால் ஆறு எடுத்துக்கோங்க, சின்னதாக இருந்தால் இன்னும் கூட ரெண்டு சேர்த்து எடுத்துக்கலாம். பச்சரிசி மாவு ரெண்டு டம்ளர், கோதுமை மாவு கால் டம்ளர், பாகு வெல்லம் ஒரு டம்ளர், ஏலக்காய் பொடி கொஞ்சம், பொரிக்க எண்ணெய். பச்சரிசி எடுத்திருக்கேன். இந்த பச்சரிசியை ஒரு நல்லா ஒரு அஞ்சாறு தடவை நல்லா கழுவிட்டேன். நீ அரை மணி நேரம் ஊற விட்டு இப்படி வடிப்பானில் போட்டு வடித்து அதை டப்பாவில் போட்டு மிஷினில் போய் அரைக்க எடுத்துகிட்டு போகிறோம். இந்த அரிசி வந்து ரேஷன் பச்சரிசியாகவும் இருக்கலாம், இல்லை பொன்னி பச்சரிசியாகவும் இருக்கலாம், அப்புறம் வந்து முறுக்கு செய்கிறதுக்கு அந்த பச்சரிசியாகவும் இருக்கலாம். எது வேணால் இருக்கலாம், உங்கள் விருப்பம்தான். ஈர அரிசியாகவே அரைக்கலாம். மாவு எவ்வளோ நைஸாக அரைச்சிருக்கு, நல்லா கொஞ்சம் ஈரமாகவும் தான் இருக்குது. இப்போது இந்த மாவில் தான் நாம் செய்ய போகிறோம். நான் வந்து ஒரு பாத்திரம் எடுத்து அதில் ரெண்டு டம்ளர் இந்த அளவுக்கு இந்த டம்ளர் வச்சுருக்கேன். இதில் ரெண்டு டம்ளர் மாவு போடுறேன். இதே கப்பில் கால் கப்புக்கு கோதுமை மாவு கொஞ்சம் அதில் போடுறேன். அதுக்கப்புறம் கோதுமை மாவை நல்லா இதை ரெண்டையும் நல்லா பிசைஞ்சிட்டு நல்லா பொடிச்சு வச்சுருக்கிற ஏலக்காய் அதையும் இப்போது இதில் போடுறேன். அடுத்து இது வந்து பாகு வெல்லம், இதை நல்லா நான் பொடிச்சு வச்சுருக்கேன். இப்போது இதை வந்து நான் அந்த மாவு அளந்த அதே கப்பில் ஒரு கப்பு வெல்லம் எடுத்துருக்கேன். ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தை போட்டு அதில் வெல்லம் போட்டு கொஞ்சமாக அந்த வெல்லத்துக்கு நனையிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டு இப்போது ஸ்டவ்வை ஸ்லிம்லேயே வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா வெல்லம் கரைஞ்சி இப்போது அப்படியே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் கை விடாமல் அப்பப்போ கிளறினோன்னா அடி பிடிக்காது. நம்ம ஸ்டவ் ஸ்லிம்லேயே தான் வச்சுருக்கோம். பாருங்கள், பாகு நல்லா முத்திருக்கு. இது போதும். இப்போது அந்த பாகு அப்படியே அந்த மாவில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா முதல்ல சூடாக இருக்கிறனால கரண்டியில் நல்லா பிசைஞ்சிட்டு இப்போது கையால் நல்லா கட்டி இல்லாமல் நல்லா அதை பிசைஞ்சி அப்படியே கொஞ்சம் விட் வச்சிடுறேன், மூடி வச்சிடுறேன். இது வந்து பலாப்பழம். இப்போது இந்த பலாப்பழத்துலேருந்து சொலை எடுக்க போகிறோம். முதல்ல கொஞ்சம் எண்ணெய் எடுத்துக்கிட்டு கையில் ரெண்டு கையில் நல்லா தடவிக்கிட்டு அப்புறம் கொஞ்சம் அந்த கத்தி ரெண்டு பக்கமும் கொஞ்சமாக எண்ணெயை தடவிட்டேன். இப்போது கடகடன்னு அடுத்து பலாப்பழத்தை வெட்டி எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், பலாப்பழம் எவ்வளோ அருமையாக அழகாக. மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டேன். அந்த மிக்சி ஜாரில் இந்த மாவுக்கு ஏற்ற அளவுக்கு ஒரு ஆறு சொலை போட்டிருக்கேன். போட்டுட்டு மிக்சி ஜாரை இப்போது ஓட விடுறேன். பாருங்கள், முக்கால்வாசி நல்லாவே அரைச்சிருக்கு. கொஞ்சம் தண்ணி விட்டு மறுபடியும் அரைக்கிறேன். ஓ, எவ்வளோ அருமையான கலர், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இதை இப்போ இந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா பிசைகிறேன். இந்த மாவில் கொஞ்சம் கட்டி கட்டியே இருக்கக்கூடாது. கட்டி இல்லாமல் நான் முதல்ல வந்து கரண்டியில் முடிஞ்ச வரைக்கும் நல்லா கிளறிட்டு அதுக்கப்புறம் கையால் நல்லா கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் அப்படியே பாருங்கள், நல்லா கிளறி விடணும். பலாப்பழம் அரைச்சி வச்சதை மொத்தத்தையும் ஒரேடியாக ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றும் போது தான் நமக்கு அந்த அதில் மிக்ஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அப்படிங்கிறனால நான் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு வச்சுங்க பாருங்கள், அதில் ஊற்றி ஸ்பூனில் நல்லா கிளறேன். கிளறும் போது நமக்கு அந்த செமி சாலிடாக வந்து, அதாவது கரண்டியில் எடுத்து ஊற்றுற அளவுக்கு நமக்கு வேணும். அதுக்கு அதனால் நான் அதை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அதை ஆட் பண்ணி வரும்போது பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போது நல்லா அதை வந்து கிளறிட்டேன். முதல்ல ஸ்பூன் வச்சு கிளறதுனால எல்லாமே நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகும். அதனால தான் நான் வந்து ஸ்பூன் வச்சு க கிளறி விடுறேன். இதுக்கப்புறம் நான் வந்து ஸ்பூன் எடுத்துகிட்டு நல்லா கையால் தான் கிளற போகிறேன். அப்படி கிளறும் போது அந்த கட்டிகள்லாம் நமக்கு கையில் தட்டுப்படும். அதை நம்ம நல்லா நைஸாக கையால் பெச மாவு கட்டியாக இருக்கிறதெல்லாம் கையால் அப்படியே நசுங்கி எல்லாம் ஒன்றா வந்துடும். பலாப்பழத்தை மிக்சியில் அரைச்ச அந்த கூழை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இப்போ நல்லா ஓரளவுக்கு கலந்துடுச்சு. இப்போ இதை நல்லா கையால் கட்டி இல்லாமல் கரண்டியில் எடுத்து ஊற்றுற அளவுக்கு இருக்கிற மாதிரி இப்போ நல்லா கலந்து வச்சுட்டேன். ஒரு தட்டு போட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுட்டேன். அரை மணி நேரம் கழித்து பார்ப்போம். இங்கே பாருங்கள், மாவு நல்லா இருக்குது. இப்போது இதை தான் நம்ம ஊற்ற போகிறோம். இப்போது அடுப்பில் எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு பாருங்கள். கொஞ்சமாக பொறுமையாக அப்படியே விடுறேன். அது வந்து இப்போ ஸ்டவ் ஸ்லிம்மில் தான் வச்சுருக்கேன் நான். பெருசு பண்ணிங்கன்னா உள்ளெல்லாம் சரியாக வேகாது. பாருங்கள், மாவு வெந்ததுமே அப்படியே உப்பி அழகாக வருது. நான் இதில் சோடா உப்போ எதுவுமே போடலை. ரொம்ப நேரமும் புளிக்கவும் வைக்கலை. ரொம்ப இங்கே பாருங்கள், நல்லா பஃபியாக வந்திருக்கு. இப்போ அடுத்த பக்கம் திருப்பி போட்டிருக்கேன். அந்த பக்கமும் நல்லா வேகட்டும். வெந்த பிறகு இதை டிஷ்யூ பேப்பரில் வச்சுருக்கேன். இல்லை எண்ணெயும் நிறைய குடிக்கல. சப்போஸ் அப்படி எண்ணெய் இருந்துச்சுனாலும் இந்த டிஷ்யூ பேப்பரில் நம்ம போட்டு எண்ணெய் வடிப்பான் பாத்திரத்தில் போட்டு இதை நல்லா ஆற விட்டு அப்புறம் எடுத்து பரிமாறலாம். டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குது. உள்ளே பார்த்திங்கன்னா பஞ்சு மாதிரி அவ்வளோ நல்லா இருக்குது. சாப்பிடவும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், உங்களுக்காக பார்த்தீங்கன்னா அது ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துடுச்சு. இங்கே பாருங்கள், கலரு இந்த கலர் போதும். இதில் நம்ம எடுத்துட்டால் நல்லாயிருக்கும். இல்லாட்டி ரொம்ப கருகி மாதிரி ஒரு இது வந்துடும். இப்போ நான் அதை எடுத்திருக்கேன் பாருங்கள். இப்போ அடுத்து இன்னொன்று உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இது மாதிரி நம்ம வந்து ஒன்று ஒன்றா போட்டு ம நம்ம அட் அ டைமில் ஒன்று ரெண்டு போடலாம். அது ஒன்றுக்கு மேலே போடும்போது பக்கத்தில் பக்கத்தில் போடும்போது அது பிடிச்சிக்கும் ஒன்று ஒன்று. அப்புறம் அதை குத்தி குத்தி உடைக்க வேண்டியிருக்கும். அதனால் ஒன் இந்த வாணலிக்கு ஒன்று தான் இது பண்ண முடியுங்கிறனால நான் ஒன்று ஒன்று ஊற்றுறேன். பாருங்கள், அது ஆட்டோமேட்டிக்காக அடியில் வெந்ததும் பூரி மாதிரி எவ்வளோ அழகாக உப்பி வருது பாருங்கள். உள்ளே வந்து அவ்வளோ நல்லா இருக்குது. அந்த பஞ்சு மாதிரி சாப்பிடவும் டேஸ்ட்டு நல்லா இருக்குது. நம்ம நம்ம நினைக்கலாம் அந்த பலாப்பழமும் இனிப்பு, இதில் வேறு வெல்லம் போட்டிருக்காங்களே இன்னும் அதிகமாக இனி இல்லை, அப்படிலாம் இல்லை. நம்ம அரிசி மாவு, நான் இந்த ரேஷியோ என்ன அப்படிங்கன்னா, அரிசி மாவு ரெண்டு கப்பு எடுத்துக்கும் போது அதில் நான் வந்து ஒரு கப்பு தான் வெல்லம், ரெண்டுக்கு ஒன்று தான் எடுத்திருக்கேன். அந்த மீதி இது வந்து பலாப்பழம் ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் வந்து அரிசி மாவு, அந்த கோதுமை மாவு, இந்த வெல்லம் கலந்த பிறகு கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இந்த பலாப்பழத்தையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் பலாப்பழம் ஆட் பண்ணும்போதே உங்களுக்கு டேஸ்ட்டு ஸ்வீட் தெரியும். அந்த அளவுக்கு நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஆனால் ரொம்ப திகட்டுற அளவுக்குலாம் ஸ்வீட்டே தெரியல, ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இதை நீங்கள் செஞ்சு பார்த்து சாப்பிட்டா தான் உங்களுக்கு அந்த நான் சொல்கிற அந்த இது உங்களுக்கு புரியும். அவ்வளவு அருமையான ஒரு சுவையான ஒரு நல்ல ஒரு sweet recipe இது. பலாப்பழத்தில் நிறைய ரெசிபிஸ் இருக்குங்க. நான் அடுத்தடுத்து வீடியோவை அதை கட்டாயம் அப்லோட் செய்ய இருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். இல்லை இன்னும் சுவையான இனிப்பு ரெசிபிகள், காரம், அப்புறம் விதவிதமான சமையல் குறிப்பை நீங்கள் கேட்குறதுக்கு கண்டிப்பாக எங்கள் சேனலான கிச்சாஸ் ஃபார்மிங் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.